12 ராசிகளுக்கான அதிபதிகள். சூரியன் நவகிரகங்களில் முதன்மை ஸ்தானம் பெற்றவர். சிம்மராசிக்கு அதிபதி. சந்திரன் பாற்கடலில் தோன்றியவர். கடக ராசிக்கு அதிபதி. செவ்வாய் வீரபத்திரர் அம்சம். மேஷம், விருச்சிக ராசிகளுக்கு அதிபதி. புதன் சந்திரனுடைய குமாரர். மிதுனம், கன்னி ராசிகளுக்கு அதிபதி. குரு தேவகுரு என்னும் பட்டத்தை உடையவர். தனுசு, மீன ராசிகளுக்கு அதிபதி. சுக்கிரன் அசுரகுரு. ரிஷபம், துலாம் ராசிகளுக்கு அதிபதி. சனி சூரியனுடைய குமாரர். மகரம், கும்பம் ராசிகளுக்கு அதிபதி. ராகு அசுரத்தலையும் நாக உடலும் உடையவர். கருணாகம் என்று அழைக்கப்படுபவர். கேது நாகத்தலையும் அசுர உடலும் உடையவர். சென்னாகம் என்று அழைக்கப்படுபவர். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்.